Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ஒம்பது எஸ் இருபது எண்பத்தி ரெண்டு Tata Ace Gold வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி அஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் மூணு மாதம் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியராக வண்டி ரெக்கார்டு எல்லாமே கொடுத்துருவோம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் கண்டிஷனுக்கு மேலேயே இருக்குது. பேக்கில் ரெண்டு டயருமே புதுசு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே நீங்கள் சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். எந்த வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி வந்து புது தொட்டி, சைடு ஆங்கிள் புதுசாகவே தொட்டி, சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசாகவே கொடுத்துருக்குறாங்க. பழைய தொட்டி கிடையாது. Wheel cup, stepney tyre, wiper எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி பிஎஸ் ஃபோர் வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரோன்னு சொல்லியிருக்காரு ஒரு owner. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, record எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூன்றரை டு மூணே முக்கால் லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெளிவாக இருக்கும். அந்தளவுக்கு கிளாரிட்டியாகவும் கொடுத்துருவோம். கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கோயம்புத்தூர் நம்பர் கம்பெனியில் ஓடுறதுனால கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் நேரில் நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு owner, B S four, record condition வந்து எஃப்சி அஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் மூணு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. அந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கிடைக்கும். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு மூன்றரை டு மூணே முக்கால் லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி பிஎஸ் ஃபோரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.